நமக்கு அசிஸ்டண்டாக வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளும் கிடைக்க மாட்டேக்குவோம். முதல்ல இந்த ஆரஞ்சு மண்டையன் நல்ல வலது கை மாதிரி இருந்தான். அவன் கல்யாணம் முடித்தான், மாமியாரோடி செட்டில் ஆகி போயிட்டான். இந்த காத்தவராயன்னு ஒருத்தன் அலைஞ்சான். அவன் இப்போ பழைய ஏசி கடையும் ஏர் கூலர்லாம் விற்கிற கடைக்கு போயிட்டான். நம்மக்கிட்ட வரவெல்லாம் நல்ல வேலைக்கு போய் நல்லா இருந்தால் நல்லது தான். ஆனால் நமக்கு ஒரு ஆள் இல்லையே. சரி, ஒத்தையிலே கிடந்து சாவணும்னு தலையில எழுதியிருக்குப்பா.
ஐயா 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 ராமையா ஐயா, என் கூட பேசுங்க ஐயா.
ஏய், உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னோம்ல.
ஐயா ராமையா, அப்படி பேசாதுங்க.
இங்கேரு, உன்னை பார்க்க எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ ஏதோ களவாணித்தனம் பண்ண வந்திருக்க. ஏன்டெல்லாம் வந்து பேசிட்டு கிடக்காத, என் பேரை கெடுக்காத.
ஆ, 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 ஆ.
சும்மா அங்க வந்து ஊழ விட்டுக்கிட்டு இருக்காத, ஓடு.
இனிமே இந்த ராமையா கிட்ட வரவே கூடாது. என்ன பேச்சு பேசுதான் இருக்கட்டும். ராத்திரி இவன் வீட்டு பக்கமா பெட்ரூம்ல கொண்டு பாம்பை விடுவேன்.
சரியான பொய் சொல்லி பொய்காரி.
ஐயா, என் பொண்டாட்டி ராணியை எப்ப தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பீங்க?
எப்ப போலீஸ்ல சொல்லியிருக்குப்பா, தகவல் கிடைச்சா சொல்லுவாவ. ஆனா ஊருக்குள்ள இல்ல.
இல்ல, எனக்கு என் பொண்டாட்டி இன்னைக்கு வேணும். இல்லைன்னா நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
கெரு, இதுக்கெல்லாம் நான் எப்படி பொறுப்பாக முடியும்? பொறுமையா இரி. போலீஸுக்கு எவ்வளவு கேஸ் இருக்கும் தெரியுமா? எல்லாமே தேடணும். கண்டிப்பா தேடி தருவாவ. நீ பிள்ளைய நல்லா கவனிச்சு பாரு.
இவர் வீட்டுல போய் உட்கார்ந்துட வேண்டிதான்.
இந்த ராணி மெண்டல் எங்க போச்சு? சரி, வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி டேபிளெல்லாம் எடுத்து உள்ள போட்டுறணும். இதையும் ஆட்டையை போட்டு வர்றதுக்குனே அலைவானவ.
மழை வர்ற மாதிரி இருக்க, துணி எடுப்புமா வேண்டாமா, ஈரமாலாம் இருக்கு. இந்த தெரிசா பிள்ளைய கொண்டு வந்து காட்டவே மாட்டேக்கா. ஒரு வாரம் ஆச்சு பிள்ளைய பார்த்து.
எக்கோ எக்கோ.
யாரு? ராணி புருஷன். என்னப்பா?
எக்கா, நான் இனிமே இங்கே தான் இருப்பேன் பார்த்துக்கிடுங்க. நான் தலைவர்கிட்ட நான் பேசிட்டேன்.
தலைவர்கிட்ட பேசிட்டியா? இது வீடா சத்திரமா? ஆளாளுக்கு வந்து வந்து இருந்துட்டு போறதுக்கு?
என் பொண்டாட்டியை கண்டுபிடிச்சு கொடுக்குற வரைக்கும் நான் அங்கே தான் இருப்பேன்.
உன் பொண்டாட்டி எங்க?
அது தலைவர் தான் கண்டுபிடிக்கணும், அவர் தான் பொறுப்பு.
உன் பொண்டாட்டி அவன் கூடயாவது ஓடி போயிருப்பா. என் புருஷன் கண்டுபிடிச்சு கொடுக்கணுமோ?
தப்பா பேசுனா இங்கேயே உன்னைய நான் நாலு துண்டா அறுத்துருவேன்.
ஏம்மா, பைத்தியத்துக்கிட்ட எல்லாம் வச்சுக்க கூடாது, கொன்றும். சரிப்பா, பொண்டாட்டி எங்க ஊருக்கு போயிருக்கானே வையி, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்?
அவ கிடைக்கிற வரைக்கும் நான் அங்கதான் இருப்பேன். என்னைய பார்த்தா தான் தலைவருக்கு கண்டுபிடிக்கணும்னு அக்கறை வரும். பாப்பா, இனிமே இதுதான் நம்ம புது வீடு.
இன்னைக்கு வரட்டும் அந்த மனுஷன். தலைவர்னு இருந்து கிழிச்சதெல்லாம் போதும். சும்மா ஒவ்வொரு ஆளா வந்து வீட்டுல உட்கார வேண்டியதா வேலையா போச்சு. மழை வந்துட்டு நல்ல வேலை, கொடியை உள்ள கொண்டு வந்து கட்டிட்டேன்பா, காஞ்சிரும்.
எக்கா, பிள்ளை ஆகி போயிட்டு வந்து கொஞ்சம் கழுவி விடுங்களேன்.
ஆ ஆய்களி உடன்மா பார்த்து எப்படி தெரியுது?
இல்ல, எனக்கு ராணி தான் எப்பவுமே கழுவுவா. அவ இல்லாதான் உங்களை கூப்பிட்டேன்.
ஓடிரு பத்துக்க, மூஞ்ச மிதிச்சு விடுவேன்.
நீங்க இப்ப வந்து கழுவி விடலைன்னா நான் உங்களை கடிப்பேன்.
எது கடிப்பியா? இந்த நீ என்கிட்ட இந்த மாதிரிலாம் வச்சுக்கூடாத பத்துக்கோ, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
வந்து கழுவி விடுங்க. வாங்க வாங்க வாங்க.
என்ன என்னென்ன கொடுமையெல்லாம் அனுபவிக்கணுமோ. இந்த ராணி பைத்தியம் எங்க ஓடி தொலைஞ்சது?
என்ன இது வீட்டுக்குள்ள துணியை தொங்க விட்டுருக்கா? ஏ காமாட்சி, காப்பி கொண்டா.
ஆய் கழுவிட்டு இருக்க, இருங்க வாரேன்.
சை, இது என்ன பப்ளிக்கா இப்படி கத்துதா?
எனக்கு இதெல்லாம் தேவையா?
என்னது?
இப்படி ஆயெல்லாம் கழுவணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
எம்ம நீதானம்மா உனக்கு கழுவிக்கிடணும் ஆளா வைப்பாவ.
ஐயோ எனக்கு இல்ல. அவ பாருங்க, ராணி புருஷங்க கொண்டு வந்து பிள்ளைய கொண்டு வந்து விட்டுட்டு ஆய் கழுவ கூப்பிட்டு கிடக்கான்.
ராணி புருஷனா? ராணி புருஷன் எங்க வந்தான்?
ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காதீரு. நீ தானே அனுப்பி விட்டுருக்கிறீ, பிள்ளைய கொண்டு இங்க வந்துட்டான்.
இக்கோ பாப்பாக்கு பால் ஆத்திட்டு வாங்க.
பால் எனக்கு தெரியாது, போ கடையில போய் வாங்கு.
ஏன் நீ எதுக்கு இங்க வந்த?
என் பொண்டாட்டிய கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் அங்கதான் இருப்பேன்.
அடக்கடவுளே, இது என்ன புது மண்டடியா இருக்கு.
சீக்கிரம் வந்து பாலாத்துங்க.
நான் பேசாம என் தம்பி வீட்டுக்கு போறேன். என்னால அப்படி ஒவ்வொருத்தருக்கா உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது. உமா வந்து ஒரு மாசம் அங்க உட்காந்து நல்ல கூத்தடிச்சா, இப்ப அடுத்து இவனா?
ஏன் நீ போயிட்டனா அவன் ஒரேடி அங்க இருந்துருவான். நீ ஏதாவது சொல்லி நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி விடு தாயே.
கடவுளே, என்னைய போட்டு பாடா படுத்தி பதம் குலைக்கிற அவளை. பால் வேணுமா? பால் எடுத்து கொடுத்துட்டு வாரேன். பச்சை பிள்ளை வேற கொண்டு வந்திருக்கா, அது எந்த நேரமும் அழுதுட்டு கிடக்கு. சரி
கல்லுக்குள் ஈரம், காமாட்சிக்குள்ள இவ்வளவு ஒரு நல்ல குணமா? இவனை என்னைக்கு அனுப்ப, இவன் பொண்டாட்டி என்னைக்கு கண்டுபிடிக்க?
என்ன தம்பி?
வா அக்கா.
தம்பி இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம்.
ஆமாம் அக்கா. ஆ உட்காரக்கா.
எல்லாம் நல்லா கிராண்டா நடந்துகிட்டு இருக்குப்பா. போஸ்டர்லாம் சும்மா சூப்பரா ஒட்டியாச்சு பத்துக்கிட்டு.
ஆ சரி அக்கா.
செலவு கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும். நீ அதை நினைச்சு ஒன்றும் நீ கவலைப்படாத. நல்ல ஊர் மெச்சுற அளவுக்கு போட்டு போட்டுன்னு போடணும். போன கல்யாணம் தான் விருப்பமே இல்லாமல் நடந்தது. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்.
ஆ சரி அக்கா.
நம்ம அம்மாவும் அப்பாவும் கார் ஆக்சிடென்ட்ல செத்ததுக்கு அப்புறமா எனக்குன்னு இருக்கிறது ஒரே பந்தம் நீதானப்பா. உன் கல்யாணத்தை சூப்பரா நடத்தணும்.
ஏன் அக்கா அழுகிறாய்?
ஆமாப்பா, போன வாட்டி அந்த சனியும் பிடிச்ச பானுமதியை கல்யாணம் பண்ணி வச்சு உன் வாழ்க்கையே நாசமாக தெரிஞ்சது. இந்த பிள்ளை நல்ல பிள்ளைப்பா. இது கூட கடைசி வரைக்கும் நீ சந்தோஷமா வாழ்ந்து பிள்ளை குட்டியோடி இருக்கணும். என்னாச்சு குடுமி மைனி, அழுதுட்டு இருக்கீங்க? இல்லம்மா, இது ஆனந்த கண்ணீர். உங்க கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு. ஆமா.
உட்காரு காயு.
தம்பி, நல்ல பானுமதி வீட்டு சைடு பூரா உங்க ரெண்டு பேரும் போஸ்டரை நல்லா ஒட்ட வச்சுட்டேன். பார்த்து வயிறு எரிஞ்சு சாவட்டும். குடிமி மைனி, யாரையும் அப்படி வெறுப்பேத்த கூடாது, தப்பு. அவ லேஸ் பட்ட சிரிக்கி கிடையாது, சரியான விளங்காதவ.
அதெல்லாம் தேவையில்லை அக்கா.
சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, ரொம்ப நேரம் முழிச்சிருக்காதுங்க. ஆ, காலையில நிறைய வேலை கிடக்குல, கல்யாண வேலைகள்லாம். நல்லா ரெஸ்ட் எடுங்க. எப்பல பியூட்டி பார்லர் எங்கேயும் போய் மூஞ்ச நல்லா தேய்ச்சி கிச்சு வை. அதெல்லாம் தேவையில்லை, இருக்கிறதே போதும். சரி, கல்யாணத்துக்கு எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, பியூட்டி பார்லர் இருந்து நல்லா மேக்கப் போட்டு உன்னை அழகாக்கணும்னு.
ஆமா, என் தம்பி பொண்டாட்டினா சூப்பரா இருக்கணும்.
ஓகே.
சின்னஞ்சிறுசுவ ஏதாட்டும் பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம எதுக்கு குறுக்கால உட்காந்துக்கிட்டு.
என்ன சரவணன், ஸ்விம்மிங் பூல்ல ஒத்தையில உட்கார்ந்து இருக்கீங்க?
உட்காரு காயோ.
எனக்கு உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு.
கேளு காயோ.
அதாவது என்ன அப்படின்னா, நீங்க பானு அக்காவை முழுசா மனசுல இருந்து எடுத்துட்டீங்களா? ஏன்னா இன்னும் ரெண்டு நாள்ல நமக்கு கல்யாணம்.
என்ன காயு இப்படி கேள்வி கேட்டு விட்டாய்?
இல்ல, எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நீங்க அவங்கள மனசுல வச்சுட்டு என்னோட வாழ முடியாது.
ஒன்றை மட்டும் புரிந்து கொள் காயு, எப்பொழுதும் நீ மனதில் இருப்பாய். நான் பைத்தியமாக இருக்கும்போதும் உன்னை நான் இழுத்துக் கொண்டுதான் இருந்தேன்.
திடீர்னு உங்களுக்கு மண்டையில அடிபட்டு நீங்க மறுபடியும் பானு அக்காவை பின்னாடி போயிட்டீங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்?
அதுபோல் ஒருபோதும் நடக்காது. அப்படி ஏதாவது நடந்தால் நீ நமது கல்யாணம் ஆனதை என்னிடம் கூறிவிடு. நமது கல்யாண போட்டோ அப்படி எதையாவது காட்டிவிடு, நான் புரிந்து கொள்வேன்.
நல்ல யோசனை பண்ணிக்கோங்க சரவணன்.
காயு, அந்த பானுமதி ஒரு பண பேயி. பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. அவளை பணத்தை எடுத்துட்டு எனக்கு கொண்டு கூட போட்டு போவா. தயவு செஞ்சு நீ மனசு எதுவும் மாறிடாத. நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தேன்னு உனக்கே தெரியும். நீ தானே என்ன வேண்டான்னு விட்டுட்டு போன. இன்னொரு வாட்டி என்னை ஏமாற்றம் அடைய வைக்காதே காயு.
இல்ல சரவணன், இல்ல. உங்களுடைய அன்பை நான் எப்பவுமே புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க இவ்வளவு தெளிவா பேசுறதுக்கு அப்புறம் நான் உங்களை விட மாட்டேன்.
நன்றி காயு.
சரி சரவணன், நான் தூங்க போறேன். நீங்களும் தூங்க போங்க.
நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வர்றேன்.
ஆ சரி.
காயு என்னை சந்தேகப்படுகிறாளோ பானுமதியிடம் திரும்பி சென்று விடுவேன் என்று. அது ஒரு காலமும் நடக்காது. நான் அந்த படப்பேயிடம் திரும்பி போகவே மாட்டேன்.
காலைல ஏசி போட்டும் வேக்குது. இன்னும் ரெண்டு ஏசியை என் தலைக்கு பின்னாடியும் இந்த பக்கமும் மாட்டி விடணும். ஒரு காலில் மூணு ஏசி போட்டாதான் நல்லா கொழுகுலுன்னு இருக்கும். இருக்கிற காசெல்லாம் கரைக்க கூடாது. ஏதாட்டும் பண்ணி ஒன்னு ரெண்டா மூணா மாத்தணும். ஆமா.
எலிஃபன்ட் மேடம்,
என்ன பல்லு இழிச்சிட்டு வந்து நிக்க, என்ன விஷயம்?
வெளியே ரோட்டுக்கிட்ட வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னது? யாரும் எனக்கு கிஃப்டா பெரிய கார் எதுவும் வாங்கிட்டு வந்திருக்காவளா?
நீங்களே ஒரு நாதாரி, உங்களை யாருக்குமே பிடிக்காது. உங்களுக்கு எப்படி எலிஃபன்ட் மேடம் கிஃப்ட் கிடைக்கும்?
ஓவரா பேசாதானே. அப்ப என்னது?
நீங்களே வந்து பாருங்கோ.
என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுதான்னு புரியலையே. சீக்கிரம் முடிய வளர்க்கணும். இது ஒரு மாதிரி சட நாய் கணக்கா இருக்கு மோரைய பார்க்க. மூஞ்ச ஜூம் போட்டு பாருங்க, ஒரு மாதிரி இருக்குல்ல. ஒரு பலூன் மேல ஒரு விக்க கவுத்துன மாதிரி. பாருங்களேன், நான் சூப்பரா மாற போறேன்.
வாங்க எலிஃபன்ட் மேடம் வாங்க. இங்க பாருங்க, உங்க ஹஸ்பண்டுக்கு கல்யாணம் பேனர் வச்சிருக்காங்க.
என்ன தைரியம் இருந்தா என் தெருவுலே வந்து பேனர் அடிச்சிருப்பான். என்ன எழுதி இருக்குன்னு படி.
நீங்க தான் நல்லா படிப்பீங்க, கவிதை எழுதுவீங்களே எலிஃபன்ட் மேடம்.
எழுத தெரியும், ஆனா படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். படி.
ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் தான் நல்லா வரும், தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சு வரும்.
நீட்டாத பிச்சைக்கார பையில சீக்கிரம் படி.
திருமண வாழ்த்து காயத்ரி சரவணன், மூன்று முடிச்சு வாழ்த்துக்கள். திருமண விழாவுக்கு வாழ்த்து வாழ்த்த வருகை தரும் அனைவரையும் வருக வருக. எலிஃபன்ட் மேடம், இவங்க ரெண்டு பேரும் ஏன் கை கூப்பிட்டு நிக்காங்க?
கை கூப்பி ரெண்டு பேரும் பிச்சை எடுக்காங்க. என் வீட்டுக்கு முந்தி ஓட்டதுக்கு எவ்வளவு தைரியம்?
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு பொசசிவ் ஆகுதோ?
அப்படின்னா என்னது?
ஒரு மாதிரி பொறாமையா வருதோ நம்ம புருஷம்லான்னு?
உன் மாற பெருச நான் தான் அந்த ஆளை கழட்டி விட்டோம்ல. எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்றது பிடிக்காது. என்ன ஏதோ வெறுப்பேத்துற மாதிரி எல்லாம் தோணுது. இவங்க ரெண்டு பேரும் பேனர் அடிச்சா எனக்கு என்ன வந்திருக்கு? ஏன் திருளையா வைக்கணும்?
அப்பயே இவ்வளோ கோவப்படுதீங்க எலிஃபன்ட் மேடம்?
எனக்கு மத்தவங்க சந்தோஷமா இருந்தா கொஞ்சம் பிடிக்காது தெரியுமா? நான் போறேன். கல்யாணத்துல போய் எதுவும் கலாட்டா பண்ணி நிறுத்திடுவோமா? நிறுத்தினா நமக்கு அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. நம்ம கிட்ட பைசாவா தருவான், ஜெயில பிடிச்சு போடுவான். குடுமியவும் மிரட்ட முடியாது. ஏற்கனவே நம்ம ஒரு கோடியாவை தூக்கிட்டு போயிட்டா. இந்த சரவணன்டையும் நம்ம பேச முடியாது. பேச்சிய மாட்டையும் பேசி முடிச்சாச்சு. என்ன செய்யனே தெரில. இனி இதுங்களை அப்படியே கை கழுவி விட்டுற வேண்டிதான். நமக்கு இனிமே பத்து பைசா வராது. என்னன்னு ஒளிஞ்சு போதுவோம்.
ஒருவேளை எலிஃபன்ட் மேடம் கல்யாணத்துல போய் எதுவும் கலாட்டா பண்ணுவாங்களோ? பொறுத்திருந்து பார்ப்போம். பேனர் நல்லா அழகா இருக்கு.
காத்தவராயா வந்துட்டியா?
என்ன விஷயம் சொல்லுங்கக்கா.
இந்த பானுமதி தெரியும்ல உனக்கு?
நல்லா தெரியும்க்கா, அவங்க கடையில கூட வேலை பார்த்தேன்.
ஆ, நாளை கழிச்சு என் தம்பிக்கு கல்யாணம் பார்த்துக்கிட்டு கண்டிப்பா அந்த நாதாரி ஏதாட்டும் பிரச்சனை பண்ண வருவா. இந்த இதுல ஒரு ஐயாயிரம் இருக்கு. நீ என்ன பண்ணுவே அது பண்ணுவே தெரியாது. அவளை எதையாட்டும் பொய்ய சொல்லி இந்த ஊரை விட்டு இல்லாம ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் பாத்துக்கிடுவியா?
என்ன பொய்க்கா சொல்லணும்? இந்த ரூபாய் அவகிட்ட கொடுக்கணுமா?
இதை கொடுத்தீங்கன்னா அவ எடுத்துட்டு ஓடிடுவா, அடுத்த நிமிஷமே வந்துருவா. இது உனக்குப்பா. நீ அவட்ட ஏதாட்டும் உங்களுக்கு லாட்ரி விழுந்திருக்கு அது விழுந்திருக்குன்னு ஏதாவது சொல்லி கேரளாவுக்கு கூட்டு போயிரு. கூட்டு போய் ரெண்டு நாள் சுத்தல விட்டு அப்புறம் விட்டுரு. அதுக்குள்ள கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிரும்.
இக்கா லாட்ரி விழலன்னா இனி அடி வெளுத்துருவாவுளேக்கா.
உனக்கு எதுக்கு இந்த ஐயாயிரத்தை நான் தூக்கி தரேன்? ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் சரியா? தயவு செஞ்சு நாளைக்கு அவளை ஊர்ல இல்லாம பாத்துக்கிடு. அவ கூட ஒரு பிச்சைக்கார பையன் இருப்பான், அவன் ரொம்ப தெளிவா இருப்பான். அதனால ஏதாட்டும் நீ தான் கரெக்டா பார்த்து கூட்டு போகணும்.
சரிக்கா.
பணத்தை வாங்கிட்டு நீ எங்கேயும் குடிச்சிட்டு மட்டையாயிராத. ஒரு வீடு தாட்டி தூக்கிடுவேன்.
இல்ல இல்லக்கா.
நாளைக்கு நாளைக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், மொத்தம் மூணு நாள்னே.
ஆ சரி குடுமியக்கா.
அந்த நாதாய் தம்பி கல்யாணத்தை நிறுத்தணும், பைசா ஏதாவது புடுங்கிறதுக்காண்டி கண்டிப்பா ஏதாவது டிராமா பண்ணுவா. ஆமா, இந்த கல்யாணம் நல்லபடியா முடியணும். அவளை அந்த ஏரியா பக்கமே வர விடக்கூடாது. வெறும் பணத்தாசை பிடிச்சவ. கடைசி நேரம் எதுவும் நடிச்சு கிடிச்சு ஏமாத்திட்டானா அது வேற சங்கடம். அவனுக்கும் பெருசா அவன் மேல எந்த இதுவும் இருந்த மாதிரி தெரில. அவளுக்கு பணம் தான் குறி. ஆமா, ரெண்டு பேஞ்சு போட்டோம், அதான் நல்லது. இந்த மாதிரி அல்வா கூடலாம் இருக்கக்கூடாது. அது உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க சொல்லணும். துட்டு துட்டு நுழையிற பொம்பளை என்ன பொம்பளை சி. நம்மளும் அப்படித்தான். ஆனா நான் என் சொந்த தம்பி துட்டை தான் எடுக்கேன். இவ்வளவு மாதிரி புருஷன்னு பேரை சொல்லி ஏமாத்திக்கிட்டு துட்டை பிடிங்கிட்டு ஓடலையே. ஆ.